LG AC filter எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபில்டர் பார்த்திங்கன்னா டாப்பில் தான் இருக்கும். நமக்கு அந்த ஹைட்டுக்கு ஸ்டூல் இருந்ததுன்னா மட்டும் தான் க்ளீன் பண்ண முடியும். முன்னாடி ரெண்டு கிளிப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை பிடிச்சி தூக்கிட்டு நம்ம முன்னாடி அப்படியே இழுத்தோம் அப்படின்னா அந்த ஃபில்டர் வந்துடும். இது பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு 4 ஹோல்ஸ் இருக்கும், அதில் தான் அந்த ஃபில்டர் போய் லாக் ஆகிருக்கும். அதை லாக் பண்ணிவிட்டு முன்னாடி வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா லாக் ஆயிரும். லாக் பண்ணும்போது அதை பார்த்தாலே தெரியும் அந்த ஃபில்டரில். நம்ம இதை கரெக்டாக லாக் பண்ணல அப்படின்னா தூசி வந்து டேரெக்டாக காயிலுக்குள்ளே போயிடும். இதை லாக் பண்ணும்போது கவனமாக பண்ணணும். பார்த்திங்கன்னா தெரியும், அந்த பின்னாடி வர அந்த ஹோல்ஸில் வச்சு ஃபில்டரை லாக் பண்ணிவிட்டு அப்புறமா முன்னாடி வச்சு அழுத்தணும் அப்படின்னாலே லாக் ஆயிரும். பின்னாடி பார்த்திங்கன்னா நாலு ஹோல்ஸ் இருக்கும். அதேமாதிரி முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 5 லாக் இருக்கும். அது கரெக்டாக இது 32 இன்ச்சு இன்டோரு, சின்ன இன்டோரு, அதனால் 4 லாக் இருக்கும் பின்னாடி, முன்னாடி 5 இருக்கும். இதே இது 1.5 டன்னு பெரிய இன்டோராக இருந்தது 38 இன்ச்சு இருந்ததுன்னா பின்னாடி 5ம் முன்னாடி 6 லாக்கும் வரும். இப்போ இதை எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கனாலே தெரியும் தூசி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. இது நார்மலாகவே நம்ம 10 நாளைக்கு ஒரு தடவை கூட எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க தூசியை பொறுத்து உங்களுக்கு டஸ்ட் அதிகமாக வரும். நம்ம ஒரு பெயிண்ட் ப்ரஷ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த தூசியை ஃபுல்லாக தட்டி விட்டுட்டு அப்புறமா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு மாட்டிக்கலாம். பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ தூசி இருக்குங்கிறது. இவ்வளோ தூசி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ரூம் கரெக்டாக கூலிங் ஆகாது. உள்ளேருந்து வர்ற ஏரே பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். இதனால் உங்களுக்கு கரண்ட் பில் ஜாஸ்தியாகும். உங்களுக்கு டஸ்ட்டு நிறைய இருக்கிறதுனால உடம்பு கூட ப்ராப்ளமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இதை அடிக்கடி க்ளீன் பண்ணுறது நல்லது. ஃபுல்லாக டஸ்ட்டை ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா டேப்பில் டேரெக்டாக அந்த மாதிரி தண்ணியில் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷை வச்சு முதல்ல தூசி தட்டாமல் நம்ம முதலே டேரெக்டாக பைப்பில் கழுவணும் அப்படின்னா அழுக்கு அப்படியே அதில் பிடிச்சிக்கும். அதனால் முதல்ல ப்ரஷ் வச்சு தட்டி விட்டுட்டு அப்புறமா தண்ணியில் கழுவுனா கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஒரு துணியை வச்சு நம்ம நல்லா தொடச்சிட்டு ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் அதே மாதிரி லாக் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா அதே மாதிரி அந்த லாக்கை பேக் சைடு வர லாக் வந்து கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வச்சுட்டு முன்னாடி அழுத்தணும் அப்படின்னா கரெக்டாக லாக் ஆகிடும். இதை லாக் பண்ணிவிட்டு அப்புறமா கரெக்டாக லாக் ஆகிருக்குதான்னு ரெண்டு எண்டுலேயும் பார்த்தீங்கனாலே தெரியும். கரெக்டாக லாக் ஆகலை அப்படின்னா தூக்கிக்கிட்டு இருக்கும், உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கரெக்டாக இருக்காது. ரெண்டு பக்கமும் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், லாக் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத.